இன்றைக்கான லைவில் பார்த்தீங்கன்னா கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் பயங்கரமாக பிரச்சனை போயிட்டுருக்குது. விஜய் பார்வதி கம்ருதீனை நீ பேட் டச் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. ஸோ இதை வந்து கம்ருதீன் அவர்கள் பயங்கரமாக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டிங்கன்னா, கிச்சன் ஏரியாவில் பார்வதி கம்ருதீனும் இருப்பாங்க. அப்போ கம்ருதீன் வேலை செஞ்சுட்டு இருப்பா. அப்படி அப்போ ஏதோ ஒரு ரீசன்னாலும் கம்ருதீனும் பார்வதியும் ஒன்றா சேர்ந்துட்டு இரண்டு பேரும் வந்து சாப்பிடும்போது கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு பார்வதி வந்துட்டு சி சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திடீர்னு கம்ருதீன் கோவப்பட்டு வெளியே நடந்து வந்துடுவார் அக்கட்டால். அப்போ அமித் பார்வதிகிட்ட போய் என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ கம்ருதீன் வந்துட்டு இல்லை, இதை வந்து பே இதை பற்றி பேச வேண்டாம், பார்வதி வந்து நான் வந்து பேட் டச் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிற மீனிங் சொல்கிறா, நான் வந்து அவளை எந்த பேட் டச்சும் பண்ணல அப்படின்ட்டு ரெண்டு பேத்துக்குள்ள ச வாக்குவாதம் வருது. சரியான காண்டான கமருதீன் அந்த பார்வதிக்கு பக்கத்தில் இருக்கிற சேரை ஓங்கி உதைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ இனிமேல் என்னை பேபின்னு சொன்னேன்னா வாய்கில கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி மிரட்டுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சோஃபாவில் உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்காங்க இதை பற்றி. அப்போ விஜய் பார்வதி இதை விட்டு இதை பேசாத அப்படின்னு திரும்ப திரும்ப கமருதீன்ட்ட சொன்னாலும் கமருதீன் நீ எப்படி என்னை வந்து நீ பேட் டச்சுன்னு சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிகிட்ட சண்டைக்கு போகிறாங்க. இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.